ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 8 வரும் 9வது ஸ்லோகன்படி அணுவினும் மிகச்சிறிய அதே சமயம் சூரியனைப் போல் பிரகாசிக்கக்கூடிய உருவில் மண்ணுலகும் விண்ணுலகும் கடந்து இருப்பதால் கடவுள் என்றழைக்கப்படும் சிவ் பிதாவின் அன்பு நினைவுகளுடன் உங்கள் ஆன்மீக சகோதர ஆத்மா ரமணமுருகன் அமிர்த வேலை பொழுதை சிறப்பாக அமைத்து கொள்வது எப்படி என்ற விஷயங்களில் அனுபவபூர்வமான சில கருத்துக்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். அதில் முதலாவதாக, வாழ்வாதார கர்மம் என்பது ஞானயோக வாழ்வில் உள்ளவர்களுக்கும் உலகோருக்கும் ஒன்றாகவே இருப்பதால் வெளிப்படையான விஷயங்களை வைத்தே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அடையாளம் காண்பது போல உள்ளார்ந்த ஆத்ம உணர்வு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் ஒருவரின் முயற்சிகளை அடையாளம் காண முடியாது. ஆகையால் ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டிருப்போர் முதலில் தங்கள் மனதில் நல்லெண்ணங்களை உற்பத்தி செய்யும் சக்தியுடன் தொடர்பில் வருவோரின் மனதிலும் அந்த நல்லெண்ணங்களையே விதைக்க வேண்டும். காரணம், எதை விதைப்போமோ அதையே அறுவடை செய்வோம் என்ற கணக்கில் நாம் சரியாகவே இருந்தாலும் தொடர்பில் வருவோரின் எண்ண அலைகள் எதிர்மறையாக இருந்தால் அது ஆன்மீக ஒழுக்கத்தின் உயர்வை தடுக்கும் வகையில் விகார அம்சங்களானது அதன் வம்சங்களான விகார சம்ஸ்காரங்களை கொண்டு வரும். எனவே தொடர்பில் வருவோரின் மனதிலும் நல்லெண்ணங்களை நாம் முதலில் விதைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இரவு உறங்குவதற்கு படுக்கைக்கு செல்லும் முன் எழுந்ததிலிருந்து நாள் முழுவதும் பார்த்து கேட்டு நுகர்ந்து செய்து அனுபவித்த விஷயங்களின் பட்டியலில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவுகளை இறைவனாகிய ஸ்ரீபிதாவிடம் அர்ப்பணித்து உறங்குதல். மூன்றாவதாக, தினச்சரிய காரியங்களின் போது இடையிடையே நேரம் ஒதுக்கி கர்மம் மற்றும் இறை நினைவு இவை இரண்டும் சமச்சீர் நிலையில் இருக்கும்படியான ஆத்ம உணர்வு பயிற்சி, இறை நினைவு பயிற்சி இவை இரண்டையும் அவ்வப்பொழுது மேற்கொள்ளுதல் வேண்டும். நான்காவதாக, மேற்சொன்ன மூன்று விஷயங்களின் வாயிலாக சேகரித்த உடல் மற்றும் ஆன்ம சக்திகளை வீணான அதே சமயத்தில் தேவையற்ற காரியங்களில் வீணாக விரயமாகாமல் பாதுகாக்க நல்ல நட்பும் மிக மிக அவசியமாக உள்ளது. தீய நட்பென்பது ஆன்மீக ஒழுக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதால் இங்கே நல்லொழுக்கமும் பரிந்துரை செய்யப்படுகிறது. ஐந்தாவதாக, ஆறு சுவைகளும் ஒன்றுக்கொன்று மிகாமலும் குறையாமலும் இருக்கும் வகையில் சத்தான சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வுடன் இருந்தால் வாதம், பித்தம், கபம் போன்ற நோய்கள் தோன்றி இறை நினைவில் அமைதியாக அமரும் பொழுது உடலில் சில உபாதைகளை ஏற்படுத்தி நீண்ட நேரம் அமர்ந்திருந்தாலும் புத்தி என்பதை அங்கே இங்கே அலைக்கழிக்கச் செய்யும். ஆகையால் இங்கே இந்த சாத்வீக உணவு என்பதும் பரிந்துரை செய்யப்படுகிறது. இந்த வகையில் நாம் சரியான வகையில் கடைபிடித்து வந்தால் இந்த மேற்சொன்ன 5 விஷயங்களையும் குறைந்தபட்சம் இந்த 5 விஷயங்கள் நடைமுறை கொண்டு வந்தாலே போதும். அமிர்த வேளை பொழுதில் பரம பூஜ்ய பரமாத்மா சிவ் பிதாவுடனான சந்திப்பை நல்ல நிலையில் அமைத்து தேவையான வரங்களையும் சக்திகளையும் பொக்கிஷங்களையும் தந்தையிடமிருந்து பெற்று வளமான வாழ்வை அமைக்க வாருங்கள். தவம் செய்து வளர்வோம் வளமாக. நல்லது. நமசிவய. ஓம் சாந்தி.